So hi, welcome back to LogeshPrathi Academy. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு நிறைய டைம் இருக்குது, பட் நான் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறீங்க. அண்ட் அதே மாதிரி நிறைய டைம் இருக்குது, படிச்சுட்டே தான் இருக்க, புக்கு பார்த்துட்டே தான் இருக்கேன், பட் எதுவுமே கம்ப்ளீட் ஆகலை, எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், நம்ம மனசுக்கு தெரியும் இல்லையா, நம்ம இப்போ ஒரு 4 மணி நேரம் நம்மளுக்கு கிடைக்கிறதுனா 4 மணி நேரமும் நம்ம எஃபிஷியண்ட்டாக படித்தோமா, அந்த 4 மணி நேரத்துக்குள்ள ஆவரேஜாக ஒரு ஸ்டூடெண்ட்னால என்ன படிக்க முடியுமோ அந்த போர்ஷன் நம்ம கவர் பண்ணியிருக்கோமா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா நம்மளுக்கே தெரியும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்கலாம், எந்தெந்த இடத்துலலாம் டைம் வேஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய வேலை என்னென்னா, இன்னைக்கு ஒரு நாள் படிக்க போகிறோம் அப்படின்னா அது என்னென்ன படிக்கணும் அப்படின்னா அந்த டேவை வந்துட்டு பிளான் பண்ணிக்கணும். ஓகேங்களா? So plan your day. நம்ம வந்துட்டு நாளைக்கு படிக்கிறோம் அப்படின்னா நாளைக்கு என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் எப்படி படிப்பேன்னா, நாளைக்கு காலையில் இன்னைக்கு ஒரு 10th தமிழில் இயல் 1 முடிச்சிட்டேன் அப்படின்னா நாளைக்கு இயல் 2ன்னு போவேன். ஸோ அப்படியே போகிறப்போ நாளைக்கு இயல் 2 படிப்பேன். மேக்ஸில் வந்துட்டு நேற்று ஒரு டாபிக் பார்த்துருக்கேன் அப்படின்னா அது கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு வேறு டாபிக் பார்ப்பேன், இல்லைன்னா அதே டாப்பிக்லேயே ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எழுதி வைப்பேன். ஜிகேல இந்த லெசன் படிக்கணும் அப்படின்னு எழுதி வைப்பேன். ஸோ இந்த மாதிரி எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ எப்படி அப்படின்னா, ஸோ என்னோடது எப்படின்னா நான் ஒரு ரஃப் நோட் வச்சுப்பேன். ஸோ ரஃப் நோட்ல எழுதி வச்சுப்பேன். நான் உங்களுக்கு டெய்லி ஷெடியூல் கொடுக்குறேன் இல்லையா, ஸோ அதே மாதிரி நான் உங்களுக்கு ரஃப் நோட்டில் எழுதி வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி 1 2 3ன்னு போட்டு எழுதி வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி எழுதுறேன் அப்படின்னா ஜிகேல இந்தியன் பாலிட்டின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எழுதி வச்சுக்கணும். அதாவது இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு நாளைக்கு என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த மாதிரி லைனாக எழுதி வச்சுக்கணும். ஸோ இப்படி எழுதிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு எந்திரிச்சோன்னே எல்லாத்துக்கும் டைம் வேஸ்ட் ஆகிற இடம் என்னன்னா, புக்கை வச்சுட்டு எதை படிக்கலாம், இதுக்கு முன்னாடி என்ன படிச்சிருக்கோம், எது மிஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால இப்போ எழுதி வச்சிட்டீங்க அப்படின்னா ஓகே, இன்னைக்கு நம்ம இதுதான் படிக்க போகிறோம், இந்த போர்ஷனை மட்டும்தான் கவர் பண்ணி இன்னைக்கான டார்கெட் இதுதான், நாளைக்கு என்ன படிக்கிறோம், போர்ஷனை கவர் பண்ணுவோமா, எக்ஸாமில் பாஸ் பண்ணுவோமா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு இதை முடிக்கணும் அப்படிங்கிற தகுந்த மாதிரி நம்ம மைண்ட் யோசிக்க ஆரம்பிச்சிடும். சப்போஸ் நீங்கள் இது எழுதலை அப்படின்னா ரொம்ப ப்ராடாக மைண்ட் யோசிக்கும், எவ்வளோ படிக்கல, இன்னும் எவ்வளோ இருக்குது படிக்கிறதுக்கு, ஸோ கொஞ்சம் தான் முடிச்சிருக்கிறோம், ரிவிஷன் பண்ணுவோமா, ஞாபகம் இருக்குமா, டெஸ்ட் எழுதுவோமா, அந்த மாதிரி நிறைய தோணும். இதுவே இது எழுதிட்டிங்கன்னா மைண்டில் ஃபுல்லாமே என்ன தோணும்னா இயல் 1 ரேஷியோன்ற போர்ஷன், இந்தியன் பாலிட்டி, இந்த 3 தான் தோணும். ஸோ அப்போ சின்னதுதான், ரொம்ப குட்டி தான், 3 லெசன் தான் அப்படின்னு தோன்றப்ப மைண்ட் எப்படி இருக்கும்னா ஈஸி, டக்குன்னு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்கும் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கிளாரிட்டி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எழுதணுன்னே என்ன பண்ணணும் அப்படின்னா டிக் பண்ணணும். ஒன்னொன்னே படிச்சோன்னே ஸோ காலையில் தமிழ் படிக்கணும்னா நான் டிக் பண்ணுவேன். டிக் பண்ணுறப்ப என்ன தோணும்னா, ஓகே நம்ம ஷெடியூல் சும்மா போடுறது கிடையாது, பிளான் மட்டும் பண்ணுறது கிடையாது, புக்கை மட்டும் தேடுறது கிடையாது, நம்ம அதுக்கான எஃபர்ட் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு சின்னதாக ஒரு நம்பிக்கை வரும். அது ஒரு 11 மணிக்கே நம்ம வந்துட்டு இயல் 1 முடிச்சிட்டோம், இன்னும் நமக்கு ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப குயிக்காக படிக்கிறோம், நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அடுத்து ரேஷியல் ப்ரொபோர்ஷன் முடிக்கிறோமா அதில் ஒரு டிக்கு, இந்தியன் பாலிட்டி முடிக்கிறோமா அதில் ஒரு டிக்கு. இது கூட என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னா முன்னத்து நாள் என்ன படிச்சோமோ அதை வந்துட்டு ரிவிஷன், ஜஸ்ட் ஒரு 1 hour வந்துட்டு ரிவிஷன் பண்ணணும். ஸோ லாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணணும். ரிவிஷன் முடிஞ்சோடனே திருப்பி அடுத்த நாளுக்கான ஷெட்யூல் போடணும். ஸோ இந்த மாதிரி உங்கள் டேவை வந்துட்டு ப்ராப்பராக பிளான் பண்ணிங்கனாலே 90% Time Waste ஆகாது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஃபுல் டைம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ ஃபுல் டைம் நான் படிக்கிறதா வேலை, எல்லா கமிட்மெண்ட்டையும் விட்டுட்டேன் அப்படி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு படிக்கிறது, காலையில் ஒரு 5-6 மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கிறது, இல்லை நைட்டு தூங்காமல் படிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வேலை பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் ஒரு 6 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு 8 மணி வரைக்கும் 2 மணி நேரம் படிக்கிறீங்க, ஏர்லி மார்னிங் ஒரு 2 hours படிச்சிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் ஒரு 11 மணிக்கு மேலே சாயங்காலம் ஒரு 4-5 மணி வரைக்குமே நீங்கள் படிக்க மாட்டீங்க. இங்கே 2 மணி நேரம் சேவ் பண்ணிவிட்டு அங்கே 5-6 மணி நேரம் போயிடும். ஏன்னா டயர்டாக ஃபீல் ஆகும். அதே மாதிரி லேட் நைட்டு. ஸோ நம்மளுக்கு அதுக்கான ஒரு என்ன சொல்கிறது டைம் கிடைக்குது. கிடைக்கல அப்படிங்கிறவங்க வேற, கிடைக்கிறப்போ அதை யூஸ் பண்ணாமல் நான் கஷ்டப்பட்டு தான் படிப்பேன், படித்தேன்னா வெறித்தனமாக படிச்சுதான், நான் சுற்றி வளைச்சு தான் தொடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நமக்கு தான் தேவையான டைம் இருக்குங்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே படிக்கலாம். காலையில் ஒரு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் ஒரு 7-8 மணி வரைக்கும் படிக்கலாம். நீங்கள் போர்ஷன்ஸை முடிக்கிற பொறுத்து நைட்டு கூட கொஞ்சம் லேட்டாக படிக்கலாம். ஆனால் 10 மணிக்கு மேலே படிக்கிறது, காலையில் ஒரு 3-4 மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கிறது, விடிய விடிய படிக்கிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. அதாவது 1-2 நாள் தான் வந்துட்டு தாக்கு பிடிக்கும். மூணாவது நாள் நமக்கு வெறுப்பாயிரும், அந்த படிப்பு மேலே கான்சியஸ் வெறுப்பாயிரும். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுதான் பாஸ் ஆகணுமா, இதெல்லாம் நம்மளால முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால ஈஸியாக ஈஸியாக கொடுங்க. டெய்லி இவ்வளோதான், குட்டி இவ்வளோதான், இது முடிஞ்சா முடிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி மைண்டை ப்ராக்டிஸ் பண்ணணும். இவ்வளோ இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க டிஎன்பிஎஸ்சிங்கிற ஒரு கடல் அப்படின்ட்டாலே போதும், புதுசாக வரவங்க யாருமே படிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லாமல் இவ்வளோதான், இது இவ்வளோதான் முடிச்சு, இதை ரிவிஷன் பண்ணால் முடிஞ்சு அப்படின்னு குட்டி குட்டியாக டெய்லி பிரித்து படிச்சீங்க அப்படின்னா அது கடலாக இருந்தாலும் நம்ம நீந்தி போயிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது டிஸ்கஸ். ஸோ நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஷெட்யூல் இருக்குன்னா அந்த ஷெட்யூலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா அன்னைக்கான ஷெட்யூல் முடிஞ்சிச்சு, அவங்க அதை படிக்கலன்னு சொன்னாங்கன்னா அதை பற்றி யோசிச்சுட்டு இருப்போம். அதை நம்ம எப்போ படிக்க போகிறோம், நம்ம ஷெட்யூல் இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தோம்னா அன்னைக்கான ஷெட்யூல் முடிஞ்சிச்சு. திருப்பி அன்னைக்கு நைட் என்ன தோணும், இன்னைக்கு போட்ட ஷெட்யூல் நம்ம படிக்கல பார்த்தியா, உருப்படியாக படிக்கல, அப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு எதுவுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு கில்ட் ஃபீல் வரும். திருப்பி அடுத்த நாள் என்ன தோணும், நேற்று ஷெட்யூலே படிக்கல அப்படிங்கிறப்ப அடுத்த ஷெட்யூல ஆர்வமாக படிக்க தோணாது. பெண்டிங் ஆகிட்டு இருக்கு, சரி பார்ப்போம் ஒரு நாள் ஃபுல்லாக முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஷெட்யூலையும் ஸ்கிப் பண்ணி எக்ஸாம் வந்துடும். ஸோ அதனால யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி உங்களோட கான்ஃபிடென்ட்டை தயவு செஞ்சு குறைச்சிக்காதீங்க. அதே மாதிரி ஷெட்யூல் போடுறப்போ நீங்கள் ஒரு 7 hours படிக்கிறீங்கன்னா 7 ஹவர்ஸ்க்கான ஷெட்யூலை போடணும். ரொம்ப ஓவராக ஷெட்யூல் போடுறது. இன்னைக்கு உட்காந்தா 10th தமிழில் முடிச்சிருவேன், மேக்ஸ் முடிச்சிருவேன், ஜிகேல ஒரு 4-5 லெசன் படிச்சிருவேன் அப்படின்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அது முடிக்க முடியலன்னா என்ன ஆகும், அடுத்த நாள் பெண்டிங் ஆகும். பெண்டிங் ஆகிறப்ப மற்ற ஷெட்யூலை தொட முடியாது. அப்போ கில்ட்டு ஃபீல் ஆகும். ஓகே, இதுதான் நம்மளால இது செட் ஆகாது, நம்மளுக்கு இது செட் ஆகாதுங்கிற மைண்ட் செட் நம்ம வந்துடுவோம். ஓகேங்களா? ஸோ அதனால டிஸ்கஸ் பண்ணாதீங்க, ரொம்ப அதிகமாக ஷெட்யூல் போடாதீங்க. அடுத்தவங்க ஒன்று படிக்கிறாங்கன்னு சொல்லி படிக்காதீங்க. அதை நம்ம முன்னாடியே படிச்சிருக்கலாம், அது மறந்து கூட இருக்கலாம், ரிவிஷனில் ரிவிஷன் பண்ணிக்கலாம், இல்லை பின்னாடி கூட நம்ம படிக்கலாம். ஸோ நம்மளுக்கு எப்படி நம்ம மைண்டுக்கு எது செட் ஆகுமோ, நம்ம டைமிங்க்கு எது செட் ஆகுமோ அந்த மாதிரி படிங்க. அடுத்தது இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ மார்ச்சில் கொஞ்ச நாள், ஏப்ரல், மே, 2.5 மாதம் தான் இருக்குது. ஸோ இந்த 2.5 மாதத்தில் போயிட்டு எக்ஸ்ட்ரா புக்கு, வேறு இன்ஸ்டியூட் மெட்டீரியலு, இல்லை பாலிட்டியில் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் கேட்குறீங்க, அப்போ அதை எங்கேருந்து எங்கே போய் தேடி படிக்கிறது, அதெல்லாம் தேவையே இல்லை. புக்கை படிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை சர்ச் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் ஃப்ரீ டெஸ்ட்டில் கேட்குறீங்க, எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் அதை எங்கே போய் நான் எடுக்கிறது, நீங்கள் எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் நிறைய கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான். ஸோ நான் பிளாக்ல எழுதியிருப்பேன், உங்களுக்கு என்னோட நோட்ஸ் பார்த்தா தெரியும் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிறத ப்ளூவில் நோட்ஸ் எடுத்துருவேன். ஸோ அப்போ வந்து நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோ எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன். புக்கு மட்டும் தான் ஒரே மெயின் சோர்ஸ். ஸோ அதை எடுக்கிறேன் அப்படின்னா எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு, இல்லை ஒரு பாலிட்டி ஒரு யூனிட் முடிச்சிட்டோம் அப்படின்னா எல்லா கொஷின் பேப்பரையும் எடுத்து பாலிட்டி ஆன்சர் பண்ணி பார்க்கணும். அப்படி பண்ணுறப்போ ஒரு 20 கொஷின் ஒரு 18 கொஷின் தெரியும், 2 கொஷின் தெரியாது. அந்த 2 கொஷின் எடுத்து நான் நோட்ஸில் எழுதி வைப்பேன். ஸோ இந்த மாதிரி பண்ணாலே போதும். ஸோ இதுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரையும் கலெக்ட் பண்ணி பிரிண்ட் போட்டு அதை மனப்பாடம் அப்படிலாம் பண்ண தேவையில்லை. ஃபஸ்ட்டு புக்கு படிங்க, ரிவிஷன் டைமில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் ஜஸ்ட் ஆன்சர் பண்ணி பாருங்கள், தெரியாத எழுதி வச்சுக்கோங்க. சிம்பிளாக முடிய வேண்டிய விஷயத்த ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. ஸோ அடுத்தது வந்துட்டு அவாய்ட் மீடியா. ஸோ நிறையா பேருக்கு வந்துட்டு நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, பிளான் பண்ணாதனால ஒரு 90% உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு. 100% டைம் வேஸ்ட் ஆகுற காரணமே நல்ல அறிவு இருக்கும், நல்லா படிப்போம், முடியும், உடம்புக்கு முடியும். இது எதுவுமே இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சிலருக்குலாம் படித்தா புரியாது. நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன், அவங்க ரொம்ப எஃபர்ட் போடுவாங்க, அவங்க ஜென்யூனாக எஃபர்ட் போடுவாங்க. ஆனால் அவங்களால வந்துட்டு ஒரு லெசன் ஒரு 4-5 நாள் கண்டினியூஸாக படிக்கணும். அவங்க டைம் வேஸ்ட் பண்ணுறாங்கன்னா அப்படி இருக்காது, ஃபுல் டே படிப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு மைண்டில் ஏறாது. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருக்காது, பட் வேறு வழி இல்லாமல் படிச்சுட்டு இருப்பாங்க. டைம் இருக்காது, உடம்பு ஒத்துழைக்காது, அப்படிலாம் இருப்பாங்க. எல்லாமே இருக்கும், நல்ல நாலேஜ் இருக்கும், புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி இருக்கும். ஆனால் தேவையில்லாமல் இந்த மீடியாவை பார்த்து எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணுறது, இதை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் இந்த 2.5 மாதமாவது நீங்கள் எந்த ஆப் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு எக்ஸாம் முடிச்சாதான் நான் அதை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே மறந்துட்டு எக்ஸாமுக்கு மட்டும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நல்லா படிங்க. ஸோ இந்த டைமில் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டைம் நீங்கள் 1 hour ஒரே ஒரு 1 hour நீங்கள் பிளான் பண்ண டைம்லேருந்து ஒரு 1 hour நீங்கள் தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் 1.5 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும் அடுத்த வாய்ப்புக்காக. ஸோ இங்கே செலவு பண்ணுற 1.5 மணி நேரத்தை சேர்த்து படிக்கிறது பெட்டரா, இல்லை 1.5 வருஷம் கவலைப்பட்டுட்டு அடுத்த எக்ஸாம் வெயிட் பண்ணுறது பெட்டரா அப்படிங்கிறது யோசிச்சுக்கோங்க. ஸோ அதை யோசிச்சிங்கனாலே வந்துட்டு கவுன்சிலிங்கில் போயிட்டு ஒரு மார்க்கில் மிஸ் ஆகுறது. ஸோ அது வந்துட்டு வேற மாதிரி ஒரு பெயின். ஸோ நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன், நடுவில் கொரோனா வந்து 3 வருஷம் அந்த வேலை இல்லைங்கிற பேச்சு, டைம் நம்ம அந்த டைம் எப்போ வரும், நம்மளுக்கான டைம், நம்ம நல்லா படிச்சிருப்போம், பட் அதுக்கான டைம் வர்றதுக்காக வெயிட் பண்ணணும். ஸோ நான் நல்லா படிச்சிட்டேன், எக்ஸாம் எங்கெல்லாம் வைக்க மாட்டாங்க, அவங்க எப்போ வைப்பாங்களோ வைப்பாங்க, வேகன்சி அவங்க விடுறது தான். ஸோ அப்போ இங்கே இப்போ 1 மணி நேரம் நம்ம வேஸ்ட் பண்ணுறதுனால இவ்வளோ டிஃபிகல்ட்டி ஃபியூச்சரில் இது பண்ணணும், நம்ம வயசு போயிடும். ஒரு சின்ன வயசில் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல போயிட்டு டக்குன்னு ப்ரொமோஷனில் அடுத்தடுத்த போஸ்டிங் போகிறப்போ அவங்களோட ஃப்யூச்சரே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ 40 வயசுல இருக்கவங்களோ ஒரு 38 வயசுல ஆகிட்டு அதுக்கப்புறம் லேட்டாக படிப்பாங்க, இல்லை படிக்கிறதே ஒரு 22ல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 28 வயசுல தான் பாஸ் ஆகுறது. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, ரொம்ப கொஞ்சம் குட்டி குட்டி கேர்லெஸ் மிஸ்டேக்காக பண்ணி பண்ணி ஒரு 5 வருஷத்தை வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க வேலைக்கு போகிறப்ப 30,000. அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில் அனுபவிக்கிறதுக்கான ஆசையே நிறைய குறைஞ்சிருக்கும், கமிட்மெண்ட் தான் வரும். ஸோ அவங்க எதுக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதை கூட நம்ம அனுபவிக்க முடியாது. ஸோ அதனால டைமுங்கிறது ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸ், அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. அது TNPSC exam படிக்கிறவங்களுக்கு அது தெரியும், ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் நம்ம எவ்வளோ வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வருஷம் ஆனுவல் பிளானர் எக்ஸாம் வருமா வராதான்னு கேட்குற ஸ்டூடெண்ட் இன்னும் ஃபியூச்சரில் வந்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால அப்படி வெயிட் பண்ணுற கேட்டகரியில் நம்ம போகக்கூடாது. நம்ம வந்துட்டு எப்போ போஸ்டிங் போடுவாங்க கவுன்சிலிங் முடிஞ்சு அப்படிங்கிற கேட்டகரியில் நம்ம இருக்கணும் எக்ஸாம் முடிஞ்சு. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நல்லா படிங்க, ஆல் the best.